கல்வி மட்டுமே அழிக்க முடியாத சொத்து என்பதை உலகிற்கு உணர்த்த தமிழ்நாட்டு மாணவ மாணவியர்களுக்கு தேவையான தொலைநோக்கு திட்டங்களை செயல்படுத்தி வரும் தாயுமானவர் முதலமைச்சர் mkstalin. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் பெற்றோர்களின் வேலைப்பழுவை குறைத்து அனைத்து குழந்தைகளுக்கும் ஊட்டச்சத்தை மேம்படுத்துகிறது. இதன் மூலம் வயிற்று பசி இல்லாமல் அவர்கள் ஆரோக்கியமாக கல்வி கற்பது உறுதி செய்யப்படுகிறது. புதுமை பெண் திட்டம் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டங்களால் மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கி அவர்களின் உயர்கல்விக்கு தேவையான நிதி பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகிறது. இதனால் தமிழ்நாட்டு மாணவ மாணவிகளின் கல்வி ஒருபோதும் தடைப்படாது. தமிழ்நாட்டு மாணவர்கள் நான் முதல்வன் திட்டம் மூலம் திறன் மேம்பாட்டு பயிற்சி பெற்று தொழில்நுட்ப அறிவை வளர்த்து உலகை வெல்லும் திறனோடு வாழ்வில் முன்னேறியுள்ளனர். நாட்டிற்கே முன்னோடியாக 1ஆம் வகுப்பு முதல் உயர்கல்வி வரை தமிழ்நாட்டு மாணவ மாணவியர்களின் கல்விக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நம் திராவிட மாடல் அரசு பார்த்து பார்த்து செய்து வருகிறது. தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாணவ மாணவியரின் எதிர்காலத்தையும் வளமாக்கி வருகிறார் முதலமைச்சர் mkstalin.